வார விடுமுறை மற்றும் கோடை விடுமுறையை ஒட்டி கன்னியாகுமரி கடற்கரையில் சூரிய உதயத்தை காண ஏராளமான சுற்றுலா பயணிகள் குவிந்தனர். இது பற்றிய கூடுதல் தகவல்களை தருவதற்காக நேரலையில் இணைகிறார் செய்தியாளர் அருள்குமார். அருள்குமார், அங்கே எவ்வளவு மக்கள் கூடியிருக்கிறாங்க? பாதுகாப்பு ஏற்பாடுகள்லாம் என்னென்ன செய்யப்பட்டிருக்கிறது? மக்களுடைய உற்சாகம் எந்த அளவுக்கு இருக்கிறது?
வணக்கம் கவியரசு. அதாவது சர்வதேச சுற்றுலா பயணிகள் வந்து செல்லும் சுற்றுலா தலமான கன்னியாகுமரி முக்கடல் சங்கமத்தில் கோடை விடுமுறையை ஒட்டி சுற்றுலா பயணிகள் வருகை அதிகரித்துள்ளது. இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதாலும் கன்னியாகுமரி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் பிற மாவட்டங்களில் இருந்தும் பிற மாநிலங்களில் இருந்தும் சுற்றுலா பயணிகள் குழந்தைகளுடன் கன்னியாகுமரியில் சூரிய உதயத்தை காண குவிந்திருந்தனர். சூரிய உதயத்தை கடற்கரையில் அமர்ந்து பார்ப்பதற்காக அமைக்கப்பட்டுள்ள கேலரியில் அமர்ந்து சூரிய உதயத்தை காண ஆவலுடன் இருந்தனர். இருப்பினும் மேகமூட்டம் காரணமாக சூரிய உதயத்தை பார்ப்பதில் சிரமம் ஏற்பட்டது. தொடர்ந்து கடல் அலையில் கால் நனைத்தும் கடலில் குளித்தும் கடைகளில் பொருட்கள் வாங்கியும் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சி அடைந்தனர். அதே போன்று நூற்றி முப்பத்தி மூன்று அடி உயரம் கொண்ட திருவள்ளுவர் சிலையை காண்பதற்காகவும் அதுபோன்று விவேகானந்தர் நினைவு மண்டபத்தை காண்பதற்காகவும் நீண்ட வரிசையில் நின்று பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழக படகு மூலம் வந்து அங்கு சென்று சுற்றுலா பயணிகள் அந்த காட்சிகளை கண்டு மகிழ்ந்தனர். கன்னியாகுமரி பகவதி அம்மன் கோவில் உட்பட அனைத்து பகுதிகளிலும் சுற்றுலா பயணிகள் கூட்டம் அதிகமாக காணப்பட்டது. அதுபோன்று காந்தி மண்டபம் போன்ற பகுதிகளிலும் சுற்றுலா பயணிகள் கூட்டம் அதிகமாக காணப்பட்டது. இந்த சுற்றுலா பயணிகள் வருகையை ஒட்டி பலத்த போலீஸ் பாதுகாப்பும் செய்யப்பட்டிருந்தது. அதுபோன்று கன்னியாகுமரி பேரூராட்சி சார்பிலும் ஆங்காங்கே அந்த சுற்றுலா பயணிகளுக்கான வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டிருந்தது. இந்த சுற்றுலா பயணிகள் வருகை அதிகரித்துள்ளதால் இந்த பகுதியில் உள்ள வியாபாரிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். கவியரசு.
வழங்கியமைக்கு நன்றி அருள்குமார்.